ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு தொடர்ந்து இந்த கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. தமிழ்நாடு அரசு துறைவாரியான கலைச்சொற்கள் பகுதி 8, Part 8, அதை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போயிருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். ஆப்சன்டீசம், ஆப்சன்டீசம் இதுதான் இன்னைக்கான முதல் வார்த்தை, ஆப்சன்டீசம். இதுக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள்லாம் தராங்கன்னு பாருங்களேன். தவிர்த்தொதுங்கல், விலகி இருத்தல், பணிக்கு வராதிருத்தல். தவிர்த்தொதுங்கல், விலகி இருத்தல், பணிக்கு வராதிருத்தல். இத்தனை வார்த்தைகள் ஆப்சன்டீசம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு கொடுத்துருக்காங்க. கவனமா கேட்டுக்குங்க. ஆப்சன்டீசம் அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், இதையும் கேட்டுக்குங்க. A B S E N T E E I S M, absenteeism. இத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஆப் சென்ட் இசம் அப்படின்னு பிரிக்கலாம். ABSENT absent முடிஞ்சா, இசம் EEISM முடிஞ்சா. இப்படிதான் பிரிக்கணும். ஆப் சென்ட் இசம் இப்படியும் பிரிக்கலாம், ஆப்சன்ட் இசம் இப்படியும் பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சு நீங்க வந்து ஸ்பெல்லிங்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா? ஆப்சன்ட் மைண்டட், கவனக்குறைவான. ஆப்சன்ட் மைண்டட், கவனக்குறைவான. படிச்சுக்கிட்டு இருக்க நமக்கு அடிக்கடி வரக்கூடியது என்னது? ஆப்சன்ட் மைண்டட், கவனக்குறைவா. ஓகேங்களா? கவனம் குறைவா இருக்கிறது ஆப்சன்ட் மைண்டட். இதோட ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கவனமா கேட்டுக்கோங்க. இப்பதான் கவனக்குறைவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். Absent, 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 ABSENT. ஒரு சின்ன கோடு போட்டுட்டு மைண்டட் அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்காங்க. MINDED, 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 minded. Absent minded, கவனக்குறைவாக, கவனக்குறைவாக, ஆப்சன்ட் மைண்டட். அடுத்த வார்த்தை பாருங்க, ஆப்சை, அதிர்வெண். ஆப்சை, அதிர்வெண். இதோட ஸ்பெல்லிங் ரொம்ப ஈஸிங்க, ஒண்ணுமே இல்லை. ஆப் செய்யே, அவ்வளவுதான். ஏபி ஆப், SEY செய், ஆப்சை அதிர்வெண். ABSEY ஆப்சை அதிர்வெண். அப்சல்யூட், அப்சல்யூட் அப்படின்னா என்னவா இருக்கும்? ஒரு பாஸ். யோசிச்சிட்டீங்களா? இல்லையா? சரி சொல்லிடுறேன் கேளுங்க. ஐயத்திற்கு இடமற்ற, எந்த டவுட்டும் இருக்காது, ஐயத்திற்கு இடமற்ற. தனித்த, அப்படி இல்லைன்னா முற்றிலும். என்னென்ன கொடுத்திருக்காங்க? ஐயத்திற்கு இடமற்ற, தனித்த அல்லது முற்றிலும். அப்சல்யூட் அப்படிங்கிறது அந்த வார்த்தை. அப்சல்யூட் ஸ்பெல்லிங் பாத்துருமா? Absolute, A B S O L U T E, absolute, A B S O L U T E, absolute. ஐயத்திற்கு இடமற்ற, தனித்த, முற்றிலும். இத்தனை வார்த்தை அந்த அப்சல்யூட் அப்படிங்கிறதுக்கு கொடுத்திருக்காங்க. அப்சல்யூட் ஆக்டிவிட்டி, அப்சல்யூட் ஆக்டிவிட்டி தனி வினைத்திறன். அப்சல்யூட் ஆக்டிவிட்டி தனி வினைத்திறன். அப்சல்யூட் ஆக்டிவிட்டின்னா என்னங்க நண்பர்களே? தனி வினைத்திறன், அப்சல்யூட் ஆக்டிவிட்டி. கவனமா கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்தடுத்து வந்து நான் ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்சல்யூட் உங்களுக்கு ஸ்பெல்லிங் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ABSOLUTE, absolute. Activity spelling உங்களுக்கு கவனமா கேட்டுக்கங்க. ACTIVITY, activity, activity. ACTI ஆக்டி முடிச்சிட்டீங்களா? விட்டி, VITY விட்டி, அவ்வளவுதான் ஆக்டிவிட்டி. அப்சல்யூட் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதுதான். ABSOLUTE, absolute ஆக்டிவிட்டினா என்னது? தனி வினைத்திறன். அடுத்த வார்த்தை பாருங்க, அப்சல்யூட் அசம்ப்ளர். அப்சல்யூட் அசம்ப்ளர் பொறிமொழியாக்கி, பொறிமொழியாக்கி. அப்சல்யூட் அசம்ப்ளர் பொறிமொழியாக்கி. அப்சல்யூட் ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன் திரும்பவும், கவனமா கேட்டுங்க. நான் ஏன் அடிக்கடி வந்து உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னா, நீங்க கவனமா கேட்டு மனசுல பதிய வச்சுக்கணும் அப்படிங்கிற அது நோக்கத்திற்காக தான். ABSOLUTE, absolute. Assembler, ASSE MBER, MBLER, assembler, assembler. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ASSEM, assembler, BLER, assembler. Absolute, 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 ABSOLUTE.
Assembler, ASSEM, assembler, BLER. அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா? பொறி மொழியாக்கி, அசம்பிளர், அந்த அப்சல்யூட் அசம்பிளர். ஓகேங்களா? பொறி மொழியாக்கி. Absolute authority, absolute authority. நீங்க ஒரு அரசு பணியாளர் ஆகுறீங்கன்னா நீங்க தான் அந்த ஒரு அப்சல்யூட் அத்தாரிட்டி. முழு அதிகாரம் பெற்ற, முழு அதிகாரம் பெற்ற. நீங்க ஒரு குரூப் 2 ஆபீசரா இருக்கீங்கன்னா அந்த ஆபீஸ்ல நீங்க தான் ஒரு முழு அதிகாரம் பெற்ற அதிகாரியா இருப்பீங்க. அதை என்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல? Absolute authority. Absolute authority. Spelling பார்த்துருவோம் வாங்க. Absolute, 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 authority, authority, AUTHO, அத்தா, RITY, ரிட்டி, அத்தாரிட்டி, அப்சல்யூட் அத்தாரிட்டி, முழு அதிகாரம் பெற்ற, முழு அதிகாரம் பெற்ற. Absolute constipation, absolute constipation, முழு மலக்கட்டு, முழு மலக்கட்டு. Absolute, ABSOLUTE, absolute. Constipation, CON, consti, STI, patient, PATION, PATION, constipation, முழு மலக்கட்டு அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். Absolute constipation. Absolute discharge, absolute discharge, முழுமையான விடுவிப்பு, முழுமையான விடுவிப்பு. அப்சல்யூட் டிஸ்சார்ஜ், அதாவது மருத்துவமனையில இருந்தெல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகி வருவாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Absolute discharge. ABSOLUTE, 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 absolute. Discharge, DIS, dis, CHARGE, discharge, DIS, discharge, CHARGE, absolute discharge, முழுமையான விடுவிப்பு, முழுமையான விடுவிப்பு. Absolute displacement, absolute displacement, சார்பில்லா இடப்பெயர்ச்சிகள். அப்சல்யூட் டிஸ்பிளேஸ்மெண்ட், சார்பில்லா இடப்பெயர்ச்சிகள், சார்பில்லா இடப்பெயர்ச்சிகள், absolute displacement.
Absolute, A B S O L U T E, absolute. Displacements, dis D I S, place P L A C E, ments M E N T S, displacements. நான் உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு சொல்றதுக்கான காரணம் ஸ்பெல்லிங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மனசுல பதியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ரிப்பீட் பண்றதும் அந்த ஒரு காரணத்தினால தான். Absolute displacement, A B S O L U T E, displacement, D I S P L A C E M E N T S, displacements. அடுத்த வார்த்தைக்கு போயிருவோமா? அப்சல்யூட் ட்ரவுட், கடும் வறட்சி. அப்சல்யூட் டவுட், கடும் வறட்சி. அப்சல்யூட் டவுட், கடும் வறட்சி. Drought. Absolute, A B S O L U T E, absolute. Drought, D R O U G H T, D R O U G H T, drought. வறட்சிலாம் வந்ததுன்னா ரெவன்யூல இருக்க நீங்க தான் பார்க்கணும் மக்களை. இத அதுக்காக தான் சொல்றோம் அப்சல்யூட் ட்ரவுட், கடும் வறட்சி. ஒரு ரெவன்யூ ஆபீசரா இருந்தீங்கன்னா என்ன மாதிரிலாம் மக்களை காப்பாத்துவீங்க வறட்சியில இருந்து அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. அப்சல்யூட் கிராவிட்டி, அப்சல்யூட் கிராவிட்டி, முழு ஈர்ப்பு. அப்சல்யூட் கிராவிட்டி, முழு ஈர்ப்பு, முழு ஈர்ப்பு. Absolute, A B S O L U T E, absolute, A B S O L U T E. கிராவிட்டியோட spelling சொல்றேன், கவனமா கேட்டுங்க. G R A V I T Y, gravity, G R A V I T Y, gravity, G R A V T V I T Y, gravity, G R A V I T Y. Absolute, A B S O L U T E, absolute. Gravity, G R A V I T Y, முழு ஈர்ப்பு. அப்சல்யூட் கிராவிட்டினா முழு ஈர்ப்பு. அப்சல்யூட் ஹார்ட்னஸ், தனி வன்மை, முழு வன்மை. அப்சல்யூட் ஹார்ட்னஸ், தனி வன்மை, முழு வன்மை. Absolute, A B S O L U T E, absolute. Hardness, H A R D, hardness, N E S S.
Hardness, H A R D N E S S, hardness. Absolute hardness, absolute hardness. தனி வன்மை, முழு வன்மை, தனி வன்மை, முழு வன்மை. அடுத்த வார்த்தை பாருங்க. அப்சல்யூட் ஹியூமிடிட்டி, முழு ஈரப்பதம். அப்சல்யூட் ஹியூமிடிட்டி, முழு ஈரப்பதம். இந்த மான்சூன் சீசன்ல இதை பத்திலாம் நீங்க ஆல்ரெடி கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்சல்யூட் ஹியூமிடிட்டி, முழு ஈரப்பதம். Absolute, A B S O L U T E, absolute, A B S O L U T E. Humidity, H U M I D I T Y, humidity, humidity, H U M I D I T Y, humidity, absolute humidity. முழு ஈரப்பதம், முழு ஈரப்பதம். Absolute hydraulic gradient, absolute hydraulic gradient. முழு நீர்மட்ட சரிவு வாட்டம், முழு நீர்மட்ட சரிவு வாட்டம், முழு நீர்மட்ட சரிவு வாட்டம். Absolute hydraulic gradient. Spelling பார்த்துருவோமா? Absolute, A B S O L U T E, hydraulic, H Y D R A U L I C, hydraulic, hydraulic. நல்ல கவனமா கேட்டுங்க. ஹைட்ராலிக், HY ஹைன்னு வச்சுப்போமா, டிரா, DRA U அதையும் சேர்த்துக்குவோம். High draw lic LIC, hydraulic gradient, GRA DIENT, gradient, absolute hydraulic gradient. முழு நீர்மட்ட சரிவு வாட்டம், முழு நீர்மட்ட சரிவு வாட்டம், absolute hydraulic gradient. Absolute instruction, absolute instruction அப்படின்னா நெறி அல்லது கட்டளை. அப்சல்யூட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா நெறி அல்லது கட்டளை. Instruction, absolute, A B S O L U T E, absolute. Instruction, instruction, I N S T R U C T I O N, instruction, I N S T R U C T I O N, instruct, I N S T R U C, struct, shun, T I O N, instruction.
அப்சல்யூட் இன்ஸ்ட்ரக்ஷன் நெறி அல்லது கட்டளை. அப்சல்யூட் லைட் ரெக்குயர்மெண்ட் தனி ஒளி தேவை. அப்சல்யூட் லைட் ரெக்குயர்மெண்ட் தனி ஒளி தேவை. அப்சல்யூட் லைட் ரெக்குயர்மெண்ட் தனி ஒளி தேவை. Absolute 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 light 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 requirement REQUIRMENT requirement require REQUIR quirement MENT. Absolute light requirement, absolute light requirement. ABSOLUTE absolute light LIGHT requirement, requirement REQUIRMENT requirement. Absolute light requirement அப்படின்னா என்னது? தனி ஒளி தேவை, தனி ஒளி தேவை. Absolute loader, absolute loader, absolute loader நெறியேற்றி. Absolute loader நெறியேற்றி. Loader உங்களுக்கு தெரியும்ல, LOADER loader. Absolute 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 loader LOADER absolute லோடர்னா நெறியேற்றி, நெறியேற்றி. அப்சல்யூட் மெஜாரிட்டி தனிப்பெரும்பான்மை. அப்சல்யூட் மெஜாரிட்டி தனிப்பெரும்பான்மை. பாலிட்டி படிக்கிறீங்களா? அதுல கேள்விப்பட்டிருப்பீங்களே, தனிப்பெரும்பான்மைனா என்னன்னு, ஃப்ளோர் டெஸ்ட்னா என்னன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்சல்யூட் மெஜாரிட்டி தனிப்பெரும்பான்மை. ABSOLUTE absolute majority. MAJO majority RITY majority MAJO RITY majority absolute majority தனி பெரும்பான்மை. தனி பெரும்பான்மை இருந்தாதான் ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து ஆட்சி அமைக்க முடியும். அது கட்சியா இருக்கலாம், இல்லைன்னா கட்சிகளுடைய கூட்டமைப்பு, அதுதான் கூட்டணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு தனி பெரும்பான்மை இருக்கணும். தமிழ்நாட்டுல தனிப்பெரும்பான்மையா ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா எத்தனை தொகுதிகள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்கணும் அல்லது அவங்க கூட்டணி வெற்றி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க. டோட்டலா நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதிங்க இருக்கு? ஐயோ மறந்து போச்சா? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, தெரியுமே உங்களுக்கு தான்.
Absolute minimum, அடுத்த வார்த்தை அப்சல்யூட் மினிமம், மிக குறுமம். அப்சல்யூட் மினிமம், மிக குறுமம். Absolute ABSOLUTE, absolute minimum. MINIMUM minimum, அவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க ஸ்பெல்லிங்க. MINIMUM minimum. ஓகேங்களா? Mi MINI MUM minimum. Absolute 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 minimum, மிக குறுமம். அப்சல்யூட் மினிமம்னா மிக குறுமம். அப்சல்யூட் மாடியூல், தனி மீ நிலை. அப்சல்யூட் மாடியூல், தனி மீ நிலை. அப்சல்யூட் மாடியூல், தனி மீ நிலை. Absolute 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 module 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 module. Absolute, absolute சொல்லுங்க, மாடியூல், தனி மீநிலை. Absolute monopoly, absolute monopoly, absolute monopoly உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மொனோபொலினா என்ன? எக்கனாமிக்ஸ் படிக்காம இருக்கீங்க, சொல்லுங்க பாப்போம். அப்சல்யூட் மொனோபொலினா என்னன்னு? முழு தனி உடைமை அல்லது ஈடில்லா விற்பனை. முழு தனி உடைமை அல்லது ஈடில்லா விற்பனை. நான் தாம்பா அப்படின்னு ஒருத்தர் வந்து விற்பனையில கோலோச்சுறாருன்னா அதுதான் absolute. ABSOLUTE absolute monopoly. Mona MONO POLY poly monopoly MONO monopoly POLY monopoly. Absolute monopoly, முழு தனி உடைமை அல்லது ஈடில்லா விற்பனை. Absolute occupancy right, absolute occupancy right, முழு கை உடைமை உரிமை. முழு கை உடைமை உரிமை. அப்சல்யூட் ஆக்குபென்சி ரைட், முழு கை உடைமை உரிமை. Absolute ABSOLUTE absolute.
Occupancy, OCCUPANCE, occupancy, OCCUPANCY, CY, occupancy, right. RIGHT, right. Absolute occupancy right. முழு கை உடைமை உரிமை, முழு கை உடைமை, முழு கை உடைமை உரிமை. Absolute occupancy right. Absolute occupancy tenant, absolute occupancy tenant. Occupants penancy தானே இது, PANCY தானே. அப்சல்யூட் ஆக்குபென்சி டெனன்ட், குடி கூலிக்காரர், குடி கூலிக்காரர். Absolute occupancy tenant, absolute occupancy tenant, குடிக்கூலிக்காரர். Absolute ABSOLUTE, absolute occupancy OCCUPANCY, occupancy S OCCU occu PANCY pency tenant TENANT ten ant TENANT tenant. Absolute occupancy tenant, குடிக்கூலிக்காரர், குடிக்கூலிக்காரர். Absolute owner, absolute owner, absolute owner, முழு உரிமையாளர், முழு உரிமையாளர். அப்சல்யூட் ஓனர், முழு உரிமையாளர். ஓகே நண்பர்களே, இத்தோட இன்றைய வீடியோ பதிவோட நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள படிச்சு ஒரு அரசு பணியாளரா மாத்த நீங்க உதவி செய்யுங்க. அதுக்கப்புறம் என்ன பிடிச்சிருந்தா, என்னுடைய டீச்சிங் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக்ஸ் மூலமா என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஓகேங்க, இன்னொரு வீடியோ பதிவுல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இன்னொரு காணொளி பார்ப்போம். பாய்.